உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். இன்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். இன்று வாக்களித்தார் தேவன், இன்று நிறைவேற்ற வந்து விட்டார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். வழி திறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழிவிடுமே. வழி திறக்கும் அதிசயம் நடந்திடுமே, செங்கடலும் பிளந்தே வழிவிடுமே. தடைகளெல்லாம் தகர்ந்தே போகுமே, இடைஞ்சலெல்லாம் இன்றே மறைந்திடுமே. தடைகளெல்லாம் தகர்ந்தே போகுமே, இடைஞ்சலெல்லாம் இன்றே மறைந்திடுமே. உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். குறைகளெல்லாம் நிறைவாகும் அதிசயமே, இயேசுவாய் நடந்திடுவே. குறைகளெல்லாம் நிறைவாகும் அதிசயமே. இறைமகனாம் இயேசுவாய் நடந்திடுவே. பாதையெல்லாம் மறைந்தே போகுமே. பாதையெல்லாம் நேராய் பொழிந்திடுமே. பாதையெல்லாம் மறைந்தே போகுமே. பாதையெல்லாம் நேராய் பொழிந்திடுமே. உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய். இங்கு வாக்களித்த தேவன் இங்கு நிறைவேற்ற வந்து விட்டார். இங்கு வாக்களித்த தேவன் இங்கு நிறைவேற்ற வந்து விட்டார். உன்னை அதிசயம் காண செய்வேன், நீ அற்புதம் கண்டிடுவாய்.
இன்றைய வேத பகுதி மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஐந்து முதல் எட்டு வரை உள்ள வசனங்கள். மத்தேயு எட்டாம் அதிகாரம் ஐந்து முதல் எட்டு வரை. இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்த கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல. ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்றார் என்பதே.
நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா? கர்த்தரையே சேவிப்பது ஆகாதென்று கண்டார். கர்த்தரையே சேவிப்பது ஆகாதென்று கண்டார். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா? அடிமையான நம்மையுமே தேவாதி தேவன் விட்டார். அடிமையான நம்மையுமே தேவாதி தேவன் விட்டார். மாபெரும் அடையாளங்கள் செய்திட்ட கர்த்தரை சேவிப்பாயா? மாபெரும் அடையாளங்கள் செய்திட்ட கர்த்தரை சேவிப்பாயா? நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா? நீயும் சேவிப்பாயா? நம் பாதையில் காப்பாற்றியே கர்த்தர் நடத்தினாரே. நம் பாதையில் காப்பாற்றியே கர்த்தர் நடத்தினாரே. கர்த்தர் தந்த ஆசியாவும் கண்டு நன்றியாய் சேவிப்பாயா? கர்த்தர் தந்த ஆசியாவும் கண்டு நன்றியாய் சேவிப்பாயா. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா. நன்மையான ஈவுகளை தேவாதி தேவன் தந்தார். நன்மையான ஈவுகளை தேவாதி தேவன் தந்தார். கீழ்ப்படிந்தே அவர் சத்தம் கேட்டு சாட்சியாய் ஜீவிப்பாயா. கீழ்ப்படிந்தே அவர் சத்தம் கேட்டு சாட்சியாய் ஜீவிப்பாயா. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரை சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா, நீயும் சேவிப்பாயா.
Vinnamutham நிகழ்ச்சியை காண்பதற்காக தொலைக்காட்சியின் முன்னே அமர்ந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் மீண்டும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் வாழ்த்துதல்கள். இன்றைய தினம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்திலே இருக்கின்ற ஒரு வசனத்தை நாங்கள் சிந்தனைக்காக பார்க்க போகிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோகராட்சியம் அவர்களுடையது. ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோகராட்சியம் அவர்களுடையது என்று ஒரு வார்த்தையை இயேசு ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆவியில் எளிமை உள்ளவர்கள். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் என்றால் என்ன? நம்முடைய வாழ்க்கையில் ஆவியில் எளிமை உள்ளவர்களாக நம்மால் வாழ முடியுமா? ஆவியில் எளிமை உள்ளவர்கள் என்று சொல்லுகின்ற அந்த சொல்லின் கருத்து, நம்மால் பல காரியங்களை சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவருடைய சமூகத்திலே வருவதை குறிக்காது. ஆவியில் எளிமை உள்ளவர்கள் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தை, வாழ்க்கையில் எதுவுமே என்னால் முடியாது, ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே முழுமையாக என்னை ஒப்படைக்கிறேன் என்ற ஒரு கருத்திலே தான் சொல்லப்படுகிறது. என்னால் எதுவுமே முடியாது என்று ஆண்டவருடைய சமூகத்திலே நான் வருவதாக இருந்தால், என்னால் எதுவுமே செய்ய முடியாது என்ற நிலைக்குள்ளே நான் வர வேண்டும்.
பல வேளைகளிலே அப்படி யோசித்து பார்ப்பது நமக்கு கடினமான ஒரு அனுபவம். விசேடமாக எனக்கு ஒரு நல்ல வேலை இருந்தால், அந்த வேலையிலே எனக்கு போதிய அளவு வருமானம் கிடைத்தால், அல்லது என்னுடைய வாழ்க்கையிலே நான் விரும்புகின்ற பொருட்களை என்னால் வாங்கக்கூடியதாக இருந்தால், அல்லது நான் வாழ்க்கையிலே திட்டமிட்டபடி எல்லா காரியங்களும் எனக்கு நடந்து கொண்டு போனால், அந்த சூழ்நிலையிலிருந்து ஆவியில் எளிமையுள்ளவன், ஆண்டவரே நீர்தான் பொறுப்பு என்று சொல்லுகின்ற ஒரு நிலை எங்களுக்கு வருவது எங்களுக்கு ஒரு கஷ்டமான ஒரு அனுபவம். அப்படி ஒரு அனுபவத்திற்கு வர வேண்டுமாக இருந்தால் நான் என்னுடைய வாழ்க்கையிலே முழுமையாக எது எனக்கு எதுவுமே வேண்டாம் என்ற ஒரு நிலைக்கு வந்தால்தான் அந்த சூழலுக்கு எங்களால் வர முடியும். ஒரு ரெண்டு மூன்று உதாரணங்களை இதை புரிந்து கொள்ள பார்ப்போம். இந்த லூக்கா பதினேழாவது அதிகாரத்திலே ஒரு பத்து குஷ்டரோகிகளை பற்றி ஒரு கதை ஒன்று இருக்கிறது. குஷ்டரோகம் என்பது அந்த காலத்திலே கடினமாக கருதப்பட்ட ஒரு நோய். அந்த பத்து குஷ்டரோகிகள் இருந்தார்கள். ஒரு கிராமத்திற்கு வெளியே புறக்கணிக்கப்பட்டு கிராமத்திலே இருக்கின்ற எவரையும் சந்திக்க முடியாமல், குடும்பத்தினரை சந்திக்க முடியாமல் தனியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. வாழ்க்கையிலே குடும்பம் கிடையாது, நண்பர்கள் கிடையாது, பிள்ளைகள் கிடையாது. அவர்கள் கிராமத்திலே போய் மற்றவர்களோடு தொடர்பு கொள்ள முடியாது. அப்படி தனிமையாக வாழ்ந்து இறந்து போவதற்காக என்று சொல்லலாம். அப்படி கிராமத்திற்கு வெளியே தள்ளப்பட்ட மக்கள். அந்த மக்கள் வாழ்க்கையில் எதுவுமே இல்லாத ஒரு சூழலில் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும் என்று கேட்கிற ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். அல்லது லூக்கா எழுதின நற்செய்தி நூல் எட்டாவது அதிகாரத்திலே ஒரு குருடன், பிச்சைக்கார குருடன் ஒருவன் வீதி அருகே உட்கார்ந்திருக்கிறான். அவனை பொறுத்தவரையிலே அவனை சுற்றி நடப்பது எதுவும் அவனால் பார்க்க முடியாது. பார்க்க முடியாத ஒரு சூழலில் இருந்ததினாலே அவனால் தா தன்னுடைய விருப்பத்தின்படி எந்த காரியத்தையும் செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்தது. ஆகவே அவன் ஒரு பிச்சைக்காரனாக மட்டும்தான் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தான். அவனை பொறுத்தவரையிலே வாழ்க்கையில் எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. அவன் இயேசு அந்த வழியிலே வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தம் போட்டு கூப்பிடுகிறான். அப்படி தன்னுடைய வாழ்க்கையில் கடவுளுடைய கிருபை இருந்து ஒரு மாற்றம் வந்தாலே ஒழிய அவனால் எதுவும் செய்ய முடியாது என்று அவனுக்கு தெரியும். அல்லது மத்தேயு எட்டாம் அதிகாரத்திலே ரோம ஒரு நூற்றுக்கு அதிபதி இருக்கிறான்.
அந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு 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 படைக்கு தலைவன். அந்த தலைவன் தன்னுடைய மிகவும் அன்பான வீட்டிலே வேலைக்கு இருந்த ஒரு மனிதன் சுகமில்லாமல் இருக்கிறானே என்று சொல்லி இயேசுவை தேடி வருகிறான். அவன் இயேசுவிடத்திலே வந்து சொல்லுகிறான், நீர் என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். இந்த மூன்று சம்பவங்களையும் எடுத்து பார்த்தால் அவர்கள் வாழ்க்கையின் ஒன்றுமே இல்லாத ஒரு சூழலில் இயேசுவை அணுகுவதை லூக்கா எழுதின நற்செய்தி நூலிலே அல்லது மத்தேயு எழுதின நற்செய்தி நூலிலே காண்கிறோம். ஒன்றும் இல்லாத முழுமையாக ஒப்படைக்கின்ற ஒரு சூழலை நாங்கள் பார்க்கிறோம். அதைத்தான் ஆண்டவர் இயேசு இந்த பகுதியிலே ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி ஒரு கருத்தை நமக்கு முன்னே வைக்கிறார். நாம் பக்தி வாழ்க்கை வாழ்கிறவர்களாக இருக்கலாம், ஆலயத்திற்கு போகிறவர்களாக இருக்கலாம். நாங்கள் எங்களை பார்த்து நான் உண்மையில் ஆண்டவரில் நம்பிக்கை கொள்கின்ற மனிதன் என்று நான் மற்ற மக்கள் முடைய இடையே நான் தைரியமாக சொல்லுகின்ற ஒரு மனிதனாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த பகுதி நமக்கு தருகின்ற சவால், உண்மையில் எங்களால் ஆவியில் எளிமை உள்ள மக்களாக வாழ முடியுமா? அதாவது முழுமையும் என்னிடத்திலே நான் அனுபவிக்கின்ற சுகமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எல்லாம் எனக்கு ஆண்டவரிடத்தில் இருந்து கிடைக்கின்ற கொடை என்று நம்மால் தைரியமாக சொல்லி, ஆகவே என்னை பொறுத்தவரையிலே நான் ஒன்றுமே இல்லை, நான் வெறுமையான ஒரு மனிதன், என்னால் எதுவும் சாதிக்க முடியாது. நான் ஏதாவது என்னுடைய வாழ்க்கையிலே சாதிப்பதாக இருந்தால் இறைவனுடைய ஆண்டவருடைய துணை இருந்தால் மட்டும்தான் அதை என்னால் சாதிக்க முடியும் என்பதை என்னால் மனமுவந்து மனதின் உள்ளிருந்து என்னால் சொல்ல முடியுமா? பல வேளைகளிலே அந்த கருத்து எங்களுக்கு கஷ்டமாக இருப்பதினாலே தானோ என்னவோ ஆண்டவர் இயேசு இந்த பகுதியை தன்னுடைய போதனையை கேட்க வந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற முழுமையாக சரணடைகின்ற மக்களாக எங்களுடைய வாழ்க்கையில வாழ ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். சாதாரணமாக உலக ரீதியாக ஒரு சம்பவத்தை சொல்வதாக இருந்தால் நம்மிலே பலர் கேள்விப்பட்டிருப்போம். நெல்சன் மண்டேலா சவுத் ஆப்பிரிக்காவிலே, தென் ஆப்பிரிக்காவிலே ஒரு கருப்பின ஒரு மனிதராக அப்போது இருந்த அரசாங்கத்தினாலே பிடிக்கப்பட்டு அவர் புரட்சி கருத்துக்கள் பேசினார் அல்லது அரசாங்கத்தின் நடைமுறைகளுக்கு எதிராக சில காரியங்கள் செய்தார் என்று சொல்லி அவரை பிடித்து சிறையிலே பல காலம் போட்டிருந்தார்கள்.
அவர் சிறையில் இருக்கின்ற போது பல கஷ்டமான அனுபவங்களுக்கூடாக கடந்து போனார், துன்புறுத்தப்பட்டார். அவருடைய கருத்துக்கள் வெளியே வராதபடி அப்போது இருந்த அரசாங்கம் அவரை எவ்வளவு தூரம் அமைதிப்படுத்த முடியுமோ, சத்தமிடாமல் காக்க முடியுமோ அந்த எல்லா வழிமுறைகளையும் கையாண்டது. ஆனால் இருபத்தி ஏழு வருடம் சிறை வாசம் செய்த பின்பு அவர் விடுதலை செய்யப்பட்டார். அதற்கு பின்பு நமக்கு தெரியும், அந்த அந்த தென் ஆப்பிரிக்காவின் அரசாங்கம் மாறி வெள்ளை வெள்ளை இன மக்களால் அரசாட்சி செய்யப்பட்டு வந்த தென் ஆப்பிரிக்கா இப்போது கருப்பின மக்களின் பொறுப்பிலே கொடுக்கப்பட்டது. அப்போது அப்படி கொடுக்கப்பட்ட போது அந்த நெல்சன் மண்டேலா என்ற அந்த மனிதர் அந்த நாட்டின் தலைவராக தெரிந்தெடுக்கப்பட்டார். எல்லாரும் யோசித்தார்கள், அவர் இருபத்தி ஏழு வருடங்களாக சிறையில் இருந்தவர், தனக்கு யார் யார் தண்டனை கொடுத்தார்களோ, யார் யார் இதற்கு காரணமாக இருந்தார்களோ, யார் யார் மூலமாக துன்புறுத்தப்பட்டார்களோ அவர்கள் எல்லாரையும் பிடித்து அவர் சிறையிலே போடப் போகிறார், தண்டனை கொடுக்கப் போகிறார் என்று. அதற்கு மாறாக யார் யார் அவரை கஷ்டத்துக்கூடாக வழி நடத்தினார்களோ, துன்பப்படுத்தினார்களோ அவ்வளவு பெயரையும் அவர் மீண்டும் அதிகாரிகளாக நியமித்து அவர்கள் வெட்கப்படுகின்ற ஒரு செயல்பாட்டை செய்தார். சாதாரணமாக நீங்கள் எனக்கு இப்படி செய்தீர்கள், ஆகவே நானும் உங்களுக்கு இப்படித்தான் செய்வேன் என்று சொல்லுகின்ற இந்த உலகத்திலே அந்த மனிதர் ஒரு நல்ல கிறிஸ்தவராக வாழ்ந்து ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை முறையை கஷ்டப்படுத் அவரை கஷ்டப்படுத்தினவர்களுக்கு முன்னே வைத்தார். அவர்கள் வெட்கி தலை குனிகின்ற வண்ணமாக அவர் செயல்பட்டார். அதைத்தான் ஆண்டவர் இயேசு ஆவியிலே எளிமையுள்ள மக்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஆவியில் எளிமையுள்ள வாழ்க்கை வாழ ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆவியில் எளிமையுள்ளவர்களாக நாங்கள் வாழ்வதாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மனமாற்றம் தேவை. பல வேளைகளிலே நான் எவ்வளவு பக்திமானாக இருந்தாலும் என்னுடைய பலத்திலே வாழ்கிறேன் என்ற எண்ணத்திலிருந்து எனக்கு விடுதலை தேவை. நான் வாழ்வதெல்லாம் ஆண்டவருடைய கிருபையினாலே, ஆண்டவர் எனக்கு கொடுக்கின்ற பலத்தினாலே, ஆண்டவர் எனக்கு கொடுக்கின்ற வழி நடத்தலினாலே என்ற உணர்வு என்னுடைய உள்ளத்திற்குள்ளே உருவாகின்ற போதுதான் ஆவியிலே எளிமையுள்ள வாழ்க்கை எனக்கு வர முடியும். இல்லாவிட்டால் நான் எப்பொழுதும் என்னை பற்றித்தான் நான் பெருமையாக நினைப்பேன்.
நான் செய்கின்ற காரியங்கள் என்னாலே செய்து முடி என்னாலே செய்யக்கூடியவை, என்னுடைய பலத்தினாலே செய்தேன் என்றுதான் நான் நினைப்பேன். ஆனால் ஆண்டவர் இதைத்தான் நமக்கு சவாலாக தருகிறார். ஆவியில் எளிமையுள்ள மனிதர்களாக வாழ நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்படுகின்றோம். ஆவியில் எளிமை உள்ளவர்களாக ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை ஒப்படைக்கின்ற போது ஆண்டவர் சொல்லுகிறார், நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாக இந்த உலகத்திலே வாழ முடியும். நமக்குத்தான் ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தை நியமித்து வைத்திருக்கிறார். அந்த சிந்தனையோடு இந்த நாளையும் இந்த வாரத்தையும் நடத்தி செல்ல ஆண்டவர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
காக்கும் கரங்கள் உண்டெனக்கு காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு காத்திடுவார் கிருபையாலே. அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் தாண்டிடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நிந்தனைகள் போராட்டம் வந்தும் நீதியின் தேவன் தாங்கினாரே. நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நேசக்கோடி என்மேல் பறக்க நேசருக்காய் ஜீவித்திடுவேன். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் உன்னை கரம்பிடித்தார். கன்மலைகள் பெயர்க்கும்படியாய் கர்த்தர் உன்னை கரம்பிடித்தார்.
காத்திருந்து பெலனடைந்து கழுகு போல எழும்பிடுவாய். காத்திருந்து பெலனடைந்து கழுகு போல எழும்பிடுவாய். நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை. அத்திமரம் துளிர்விடாமல் காட்டு மந்தை முதலற்றாலும், அத்திமரம் துளிர்விடாமல் காட்டு மந்தை முதலற்றாலும், கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை, நம்பி வா இயேசுவை.